வாங்க Rathinam amma's kitchen வீடியோக்குள்ளே உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து முட்டை ஆம்லேட்டு எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், பிள்ளைங்க வந்து முள்ளங்கியெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால் ஒரு முள்ளங்கி எடுத்து காய் சீவுறதில் சீவி வச்சுருக்கேன். carrot உம் துருவி வச்சுருக்கேன்.
அப்புறம்
வெ வெங்காயம் இருயா வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன். பச்சை இது குடமிளகா அரை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து இது எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். இதுக்கு வந்து தேவையான அளவு பொருள் தேவையான பொருள் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இது கரம் மசாலா தூள், அப்புறம் வந்து பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, மிளகு, சீரகம், சோம்பு.
அப்புறம் வெங்காயம்,
இதை மட்டும் நம்ம மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே இதில் போட்டுருவோம்.
ஃப்ரெஞ்ச்,
பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கரம் மசாலா போடுறேன், மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பையும் போட்டுருவோம்,
அப்புறம்
மஞ்சத்தூள், பெருங்காயம். இப்போ வந்து இந்த சீரகம், மிளகு, சோம்பை மட்டும் லேசாக மிக்சியில் போய் போட்டு பொடி பண்ணிட்டு வந்துடுவோம். இது மட்டும் ஒரு சுற்று சுற்றிட்டு வாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டேன். இப்போ இந்த சோம்பு, சீரகம், மிளகு இந்த தூளையும் மிக்சியில் அரைச்சாச்சு, பொடி பண்ணியாச்சு. இப்போ இதையும் போட்டுருவோம். இப்போ பாருங்கள், முட்டை ஆம்லேட்டுக்கு நாலு முட்டை உடச்சி ஊற்றுறேன்.
ஏய் கொத்துங்களா போங்க, ஐபில கட்டு போவாங்க. அது கொத்து கடிக்குது.
சரி.
அதுக்கு அப்படின்னு சொல்லு. என்னோட மேல பாத்தோடுக்கா. அக்கா அக்கா நிறைய பாத்து இருக்கா இல்லையா?
வந்து இது நல்லா கிளறி விட்டுக்குவோம்.
அப்ப எதுக்கு என்ன அதுக்கு அப்படின்னு சொல்ற?
உடம்புக்கும் நல்லதுங்க அது. இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தா.
இப்போ அடிச்சுட்டாச்சு. இப்போ வந்து எண்ணெயில் ஊற்றும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். முட்டை ஆம்லேட் நல்லா வேகட்டும். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க இது. முள்ளங்கி carrot சாப்பிடாததுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைகளுக்கு, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வெந்துருச்சு, எடுத்துடலாம். carrot முள்ளங்கி எல்லாமே போட்டு முட்டை ஆம்லேட்டு செஞ்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம்.